வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாவினன்குடி என்னும் பழநி திருப்புகழ். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனுநூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதமுங்கொள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து உவகையால் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். யாவர்க்கும் மேலான முருகப்பெருமானை வணங்குவதற்கே அவனுடைய அருள் வேண்டும். அத்தகைய அருள் கிடைக்க நாம் என்ன என்ன செய்ய வேண்டும் என்பதை அருணகிரிநாதர் இந்த திருப்புகழ் பாடலில் வெகு அழகாக எடுத்துரைக்கின்றார். மனத்தில் எந்த ஒரு சஞ்சலமும் இல்லாமல் முருகப்பெருமானே, உனக்கு தொண்டு செய்யும் பணியை நீதி நூல் முறைகளிலிருந்து தவறாமல் மனம் உன்னையே விரும்பி சந்தேகம் ஏதுமின்றி முழுதாக வேத மெய்ப்பொருளை ஆராய்ந்து உணர்ந்து பாவச் செயல்களை அகற்றி ஆனந்த மிகுதியுடன் உன்னை தியானித்து மேன்மை மிக்க ஆகம முறைப்படி கோபத்தை முற்றிலும் விலக்கி மகிழ்ச்சியுடன் எனக்கு நீ விதித்த கடமைகளை நான் செய்து யாவர்க்கும் மேலான உன்னையே வணங்கி வேண்டி உன் அருளை பெற நீ எனக்கு அருள் தர வேண்டும் என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானை வேண்டும் பழநி திருப்புகழ். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதம் உங்கள் பொருள் நாடி. மனக்கவலை ஏதுமின்றி, மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு நூல் விதங்கள் தவறாதே வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்கமற வேதம் உங்கள் பொருள் நாடி. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே. வினைக்குரிய பாதகங்கள் துகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே. வெகுட்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். வெகுச்சிதனையே துறந்து களிப்பினுடனே நடந்து மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும். மனத்தில் வருவோனென்றுன் அடைக்கலமதாக வந்து மலர்பதமதே பணிந்த முனிவோர்கள் வரற்குமிகையோர்கள் என்ப தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா.
மனத்தில் வருவோனென்றுன் அடைக்கலமதாக வந்து மலர்ப்பதமதே பணிந்த முனிவோர்கள் வரர்க்குமிகையோர்கள் என்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு சூரை வென்ற முனைவேலா. தினை புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே. தினை புனமுனே நடந்து குறக்கொடியையே மணந்து செகத்தை முழுது ஆள வந்த பெரியோனே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. செழித்த வளமே சிறந்த மலர்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும் திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. திருப்பழனி வாழ வந்த பெருமாளே. செகத்தை முழுதாள வந்த பெரியோனே. செகத்தை முழுதாள வந்த பெரியோனே. மிகுக்கும் உனையே வணங்க வரவேணும்.